என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை நாளை துவங்குகிறது. திமுக தரப்பில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வண்ணமாக தற்பொழுது நாளைய தினம் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை நாளை துவங்குகிறது. வாக்குச்சாவடிகளை வலுப்படுத்தும் விதமாக திமுகவின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி நாளைய தினம் துவங்க இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் வாக்குச்சாவடிகளை வியூகம் வகுக்கும் திட்டமும் இந்த வாக்குச்சாவடி முகாமில் துவங்க இருக்கிறது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கு 200 இலக்காக வைத்து தற்பொழுது சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய திமுக என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் நாளை முதல் மாவட்டங்கள் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலும் இந்த வாக்குச்சாவடி முகாம்களானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக வாக்குச்சாவடியை வென்றால் தொகுதியை வெல்லலாம் என நேற்று தினம் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK Stalin தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாளை தினம் தேனாம்பேட்டையில் நடக்க இருக்கக்கூடிய பகுதி செயலாளர் தலைமையில் இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கலந்து கொள்கிறார். குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்தவரை, அதாவது இந்த திமுகவில் முன்னாள் நிர்வாகிகள் ஏதானும் அதிருப்திகள் இருப்பினும் உடனடியாக அதை பேசி சரி செய்ய வேண்டும் எனவும் நிர்வாகிகளுக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவுரையானது வழங்கியிருக்கிறார். ஏதேனும் முன்னோடிகள், கழகத்தின் முன்னோடிகள் அல்லது அதாவது பதவி வகித்தவர்கள் ஏதாவது பிரிவினைகள் ஏதாவது இருக்குமானாலும் அவர்களிடம் உடனடியாக சென்று தற்போது இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் பேசி அவரிடத்துல சரி செய்ய வேண்டும் என்றும், அதே போல இந்த பிரச்சனைகளை கலைத்து ஒன்றிணைந்து வாக்கு சேகரிக்கக்கூடிய பணிகள் அனைத்து நிர்வாகிகளும் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் அறிவுரையானது வழங்கியிருக்கிறார். ஏனென்றால் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் அந்த வாக்குச்சாவடியில் பதியக்கூடிய வாக்கு தான் அந்த தொகுதியின் வெற்றியாக அமையும் என்ற வியூகங்களும் ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களுக்கு வகுக்கப்பட்டு அவர்களுக்கான கூட்டங்களிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றியிருந்தார். இது மட்டுமல்லாமல் தற்பொழுது நாளைய தினம் துவங்க இருக்கக்கூடிய என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற திட்டத்தின் மூலமாக அனைத்து தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய வாக்காளர்களிடம் போய், அதாவது வாக்கு சேகரிக்கக்கூடிய முகவர்கள் மற்றும் அதே போல நிர்வாகிகள், வார்டு உறுப்பினர்கள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் என அனைத்து தரப்பினரையும் அதாவது இந்த கூட்டங்களானது அனைத்து பகுதியிலும் நடக்க இருக்கிறது. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கு 200 தொகுதிகளையும் வென்றடைய வேண்டும் என திமுக தற்பொழுது தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோமானால் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு இலக்கை அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக திமுக துவங்கி அந்த திட்டமும் தற்போது செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது தேர்தலுக்கு இன்னும் 4 மாதமே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் தற்பொழுது தேர்தலுக்கான முக்கிய வியூகங்களை வகுக்கக்கூடிய கூட்டங்களை நாளை தினம் துவங்க இருப்பது குறிப்பிடத்தக்கது.